இந்த RCBன்ற பேருக்கே ராசி இல்ல போலயே. RCB மென்ஸ் டீம் தான் ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து கடைசியில சொதப்புவாங்கன்னு பார்த்தா உமன்ஸ் டீமும் இப்படியா பண்ணுவாங்க, கொடுமைப்பா இது. இப்படிதாங்க RCB ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் RCBக்கு ஒரு மோசமான நிலைமை வந்து வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து RCBக்கும் டெல்லிக்கும் நடந்த மேட்ச்ல பாவங்க RCB ரிச்சா கோஸ் வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்துமே கூட இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியாம வந்து போயிருச்சு. சோ இந்த மேட்ச்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா டெல்லி தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி எண்பத்தோரு ரன் வந்து எடுத்தாங்க. சோ இந்த மேட்சை வந்து ஜெயிக்கிற நிலைமைக்கு கடைசியில RCB வந்துட்டாங்க. ஏன்னா கடைசி ஓவர்ல வந்து பதினேழு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப அந்த ஓவர்ல வந்து களத்துல இருந்த ரிச்சா கோஸ் வந்து வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து வெளிப்படுத்தினாங்க. கடைசி ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்ல சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்புனாங்க. அடுத்து கடைசி ரெண்டு பால்ல எட்டு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. இந்த நிலைமையில என்ன ஆக போதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ரிச்சா கோஸ் வந்து அஞ்சாவது பால்லையும் சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்புனாங்க. சரி, எப்படியும் கடைசி பால்ல ரெண்டு ரன்னு தானே, இதை எடுத்து எப்படியாவது வந்து RCB ரிச்சா கோஸ் வந்து ஜெயிக்க வச்சிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா கடைசி பால்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா பாவங்க ரிச்சா கோஸ் வந்து கிரீஸ் லைனுக்கு பக்கத்துல வந்து ஓடுறதுக்கு முன்னாடி வந்து ரன் அவுட் ஆயிட்டாங்க. சோ இதை வந்து பார்க்கும்போது RCB ஃபேன்ஸ் மனசே உடஞ்சு போச்சுங்க. பாவம் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தாங்கன்னா ஒரு ரன் வந்து RCB வந்து எடுத்திருப்பாங்க, இந்த மேட்ச் வந்து டை ஆயிருக்கும், அதுக்கப்புறம் சூப்பர் ஓவர் வரைக்கும் கூட வந்து போயிருக்கும். இந்த மாதிரி வந்து அப்படியே ரன் அவுட் ஆன உடனே ரிச்சா கோஸ் வந்து எந்திரிக்கவே இல்லை. ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வந்து அப்படியே விழுந்துட்டாங்க. ச்சே, இவ்வளவு தூரம் போராடியும் இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சு போயிட்டாங்க. அப்படியே RCB பிளேயர்ஸ் எல்லாம் வந்து கண் கலங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் RCB ஃபேன்ஸ் என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்ப RCBக்கு என்னப்பா இது மாதிரி ஒரு விதிவிலக்காவே ஆயிப்போச்சு, RCB மென்ஸ் டீம் தான் இந்த மாதிரி அவங்களுக்கு லக் இல்லாம போகும்னு பார்த்தா RCB உமன்ஸ் டீமுக்கும் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப RCB டெல்லி கூட வந்து தோத்தனால அவங்க பிளே ஆஃப்க்கு போறதுல மிகப்பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்குங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், அப்ப RCBனால பிளே ஆஃப்க்கு போகவே முடியாதா, அவங்களுக்கு அடுத்து ஒரு சின்ன வாய்ப்பு கூட இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். RCBக்கு கடைசியா ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க வந்திருக்கு. அடுத்து வந்து அவங்க மும்பை கூட விளையாட போற மேட்ச்ல வந்து அவங்க ஜெயிச்சா மட்டும்தான் வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். ஒருவேளை அந்த மேட்ச்ல வந்து தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அவங்க பிளே ஆஃப்க்கு போகவே முடியாது. அந்த கனவு வந்து அங்கேயே வந்து நொறுங்கி போயிடும். அதனால RCB ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்படியாவது வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிருங்கப்பா, நீங்களாவது உமன்ஸ் டீமாவது வந்து கப்பை தட்டி தூக்குங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தடவை டபிள்யூபிஎல்ல வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே RCB நல்ல பர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்தாங்க. ஸ்டார்டிங்ல ரெண்டு மேட்சை சூப்பரா வந்து வின் பண்ணாங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த மேட்சை விளையாடுவாங்கன்னு பார்த்தா அடுத்து ஒரு சில மேட்சஸ் வந்து சொதப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நேத்தாவது வந்து டெல்லி கூட மேட்சை வந்து வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அந்த மேட்சை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போய் இந்த மாதிரி வந்து தோத்தவனே RCB ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர மன வருத்தத்துக்கு வந்து உள்ளாயிட்டாங்க. சரி, இதுல இருந்து மீண்டு வந்து எப்படி ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து விளையாண்டாங்களோ அதே மாதிரி வந்து மும்பையை வீழ்த்தி RCB வந்து பிளே ஆஃப்க்கு போறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேத்து நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.